போவா. பத்து பத்து. டாக். அங்க பாரு, டாக். டாக். பௌ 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 பௌ. ஆமா. பௌ பௌ. அது குச்சிங்கா. இதுக்கு பேர் குச்சங்கா. இந்தா குச்சங்கா. என்ன பார்க்க? Dog. Bow bow. Dog. Bow bow. இந்தா குச்சங்கா. என்ன தெரியுமா? இதுதான் குச்சங்கா. நாங்கள் செருதாக இருக்கும்போது இதை வச்சு தான் விளையாடுவோம். இதை வச்சு என்ன பண்ணுவோம் தெரியுமா? இதை குட்டி பாத்திரம் மாதிரி ஆக்கி இதில் குச்சியை குத்தி தண்ணி கோருவோம். ஆமாம், இதை வாளி மாதிரி பண்ணி தண்ணி கோருவோம். குச்சங்கா குச்சங்கா. <laughs>